அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதிட நிலையம் பிரசன்ன ஜோடர் குமரராஜ் பேசுகிறேன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சனீஸ்வரன் வந்து வக்கர நிலை அடைஞ்சிருக்காரு. கன்னி ராசிக்கு வந்து என்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா 29.6.2024 முதல் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் வந்து கும்ப ராசியில் வக்கர நிலை அடைஞ்சிருக்காரு. 14.11.2024 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வக்கர நிலையில் இருப்பார். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 140 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் வந்து வக்கர நிலையில் இருப்பார். கன்னிராசி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அவர் இருக்கிற ஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடம், உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். எப்போவுமே சனீஸ்வரன் வந்து பார்த்திங்கன்னா 3, 6, 10, 11ங்கிறது உபஜயஸ்தானத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பல நன்மைகளை செய்திருவார். தொழில் ரீதியாக நம்ம காரியங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நினச்சதை நடத்தி போகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஒரு வளர்ச்சி, வேலையில் ஒரு வளர்ச்சி, வருமானத்தில் ஒரு வளர்ச்சி, இதெல்லாம் கொடுக்கக்கூடியதாக இருப்பார். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்கும். இதையெல்லாம் செயல்படுத்தக்கூடியது அந்த உபஜயஸ்தானம்ங்கிறதே. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யோகம்தான். கடன் அடைபடுறது இதெல்லாம் இருக்கும். அப்போ உபஜயஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர் இப்போ வக்ர நிலை அடைஞ்சிருக்கார். இந்த வக்ர நிலை அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த 6ஆம் ஸ்தானத்தில் ஒரு ஒழுங்குபடுத்துறதா இருக்குது. எதையுமே தொழிலோ வேலையோ நம்ம குடும்ப காரியங்களையோ எந்த ஒரு செயல்பாட்டையுமே ஒரு ஒழுங்குபடுத்தக்கூடியதாக இருக்கும். இப்போ ஒரு தொழில் செய்துட்டு இருக்காங்கன்னா அந்த தொழிலுக்கு தேவையானதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ரெஷ் பண்ணுவாங்க எல்லாமே. அப்போ அந்த வக்ரம்ங்கிறதே நம்மளை நம்ம ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். தொழிலையோ வேலையிலையோ, வேலையில் வந்து இருந்துட்டு இருக்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்களுடைய வேலைகளையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரி செய்துக்குவாங்க. தொழில் இருக்கிறவங்க அந்த தொழிலில் இருக்கக்கூடிய இதெல்லாம் சரி செய்து அதை வந்து ஒழுங்காக பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இந்த நேரமெல்லாம் உருவாக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதவியில் இருந்தாலும் சரி, ஒரு அரசாங்க வேலையில் இருந்தாலும் சரி, எல்லாருமே அவங்க அவங்க இதில் தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு ஒழுங்குபடுத்துகிற வேலையே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடக்குது வக்கரத்தில். ஏன்னா வக்கரத்தில் கொஞ்சம் ஸ்லோவாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த செயல்பாட்டுகளை அந்த வக்கரத்தில் சில விஷயங்கள் எல்லாம் மாற்றும். அப்போ அது வந்து ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு காரியங்களெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி கடன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்தாலும் அதை குறைக்கக்குண்டான அந்த வழியை வந்து தேடுவாங்க. இப்போ அதுக்குண்டான இதில் வட்டி அதிகமாக இருந்தாலும் அந்த வட்டி கம்மி பண்ணுறதுக்கு உண்டான வழி, இப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாற்றத்தை இந்த வக்ர கிரகம் அப்படிங்கிறது அந்த உபஜயஸ்தானத்தில் வந்து உருவாக்கும். அதாவது 6ஆம் ஸ்தானத்தில் அவர் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறதுனால, நல்லது செய்துட்டு இருக்கிறதுனால அதை ஒரு வளர்ச்சியில் இது வரைக்கும் போயிருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வக்ர காலகட்டத்தில் அதை வந்து ஒழுங்குபடுத்தி அதை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அப்புறம் சனீஸ்வரன் வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிலை, வக்ர பார்வைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தனியான பலன்கள் உண்டு. எப்பவுமே வக்ர பார்வைங்கிறது கொஞ்சம் அதீத அளவுலேயே செயல்படும். இப்போ 12ஆம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. 12ஆம் ஸ்தானங்கிறது நம்ம விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது. எப்பவுமே சனீஸ்வரனுடைய பார்வைக்கு விரயங்கள் அதிகமாக ஆகும். ஒரு மருத்துவத்துக்காக செலவினங்களோ தேவையில்லாத செலவினங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகிட்டு இருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா பயணங்கள் அப்படிங்கிறது அலைச்சல்களும் ஒரு பாபகிரகத்தினுடைய பார்வையோ 12ஆம் ஸ்தானத்தில் வந்து இருந்தாவோ பார்த்தாவோ அலைச்சல்கள் வந்து அதிகமாக இருக்குது. அது லக்ன ரீதியாகவே இருந்தாலும் சரி, பாபகிரகங்கள்ங்கிறது சனீஸ்வரன், செவ்வாய், ராகு, கேது இந்த மாதிரிலாம் கேதும் கூட ஒரு இதில் விட்டுரும். சனீஸ்வரன், செவ்வாய், ராகு அப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் ஸ்தானத்தில் நம்ம லக்ன ரீதியாகவோ ராசி ரீதியாக இருந்தாலும் கூட அலைச்சல்கள் அப்படிங்கிறது வந்து அதீத அளவு இருக்கும். ஒரு உறக்கம் இருக்காது நிம்மதியாக. அது வந்து பார்த்திங்கன்னா வேலை பளு வந்து எப்போவுமே உங்களுக்கு வந்து அதிகமாக தான் இருக்கும். ஒரு 4 ஆள் வேலை ஒரு ஆள் செய்கிற மாதிரி தான் இருக்கும். அது தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் பயணங்கள் அப்படி தான்.
நம்ம குறைவான தூரமெல்லாம் போக முடியாது, லாங் பயணங்கள் போயிட்டார், பக்கம் பக்கம் போயிட்டு வந்தாலும் கூட அதீத அளவில் போக விடும். அப்போ அந்த பயணங்கள் அதிகரிக்கும். அப்போ வெளிநாட்டு பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருக்கும். சில பேர் வெளிநாடு தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களாவும் இருப்பாங்க, அதிலும் பயணங்கள் அதிகமாக இன்னுமே அது கூடுதலாக ஆகும். அப்போ அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ கையிருப்புகள் வந்து கரையக்கூடிய காலகட்டம் சனீஸ்வரனுடைய 12ஆம் வீட்டுக்கு இந்த வக்ர பார்வைங்கிறதே நம்ம கையிருப்புகள் கரையக்கூடிய, அப்போ சேமிப்புகளை எடுத்து செலவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. மூணாம் ஸ்தானம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானம். எப்போவுமே தைரிய வீரிய ஸ்தானத்தில் அந்த சனீஸ்வரன் வந்து வக்ரமாக இருக்கிறது பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அசட்டு தைரியம், ஒரு முயற்சி வந்து பார்த்திங்கன்னா எல்லா இதுலேயும் வந்து முயற்சி எடுப்பாங்க. அந்த மாதிரி வேலை, பொருளாதாரத்துக்கோ, தொழிலுக்காகவோ, ஒரு திருமணத்து காரியங்களுக்காகவோ அந்த முயற்சி வந்து இந்த வக்ர காலகட்டத்தில் கொஞ்சம் கடுமையாகவே எடுப்பாங்க. அதே சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆபத்தாக முடிஞ்சிடும். ஏன்னா அதீத அளவில் இருக்க அந்த பாபகிரகம் இருந்துச்சுன்னா அதீத அளவில் போக வைக்கும் முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க, எதுக்கு பயப்பட மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி அதே வந்து சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா வினையாக முடிஞ்சது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்படுறது நல்லது. இப்போ மூணாம் ஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அதே மாதிரி எட்டாம் ஸ்தானத்தை பார்க்குறாரு. எட்டாம் ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விபத்து, ஒரு திடீர் இழப்பீடுகளை சொல்லக்கூடியது, மருத்துவ செலவுகளை சொல்லக்கூடியது, ஒரு திடீர் வருமானத்தையும் சொல்லக்கூடியது. நம்ம வக்கரமாக இந்த மாதிரி ஆறாம் ஸ்தானத்துலேருந்து பார்க்குறப்ப இன்சூரன்ஸ் மூலமாக பணம் வர்றதோ, எல்ஐசி மூலமாக அந்த பணம் வர்றதோ, நம்ம சேமிப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பணத்தை எடுக்கிறதோ, இல்லைன்னா நம்ம அந்த பூர்வீகத்திலேருந்து வரக்கூடிய நம்ம பணம் நம்ம கைக்கு வர்றதோ, இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த இதெல்லாம் வந்து வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வம்பு வழக்குகள் இருக்கிறவங்களுக்கும் கூட அந்த பணத்தை ரீதியாக ஏதாவது வம்பு வழக்குகள் போட்டிருந்தா அந்த மாதிரி அதில் பணம் வர்றது இதெல்லாம் வரும். ஒரு வம்பு வழக்குகளுக்குள்ள ஒரு தீர்வு கிடைக்கும், ஒரு செட்டில்மெண்ட் ஆகிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த வக்ரமாக இருக்கிற காலகட்டங்களில் இந்த எட்டாம் இடத்த அவர் பார்த்துட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு பலன்கள்லாம் நடக்கும். அப்போ ஆறாம் ஸ்தானத்தில் வக்ரமாக இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பலன்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா நடந்துக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது தான். அவர் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார், போர்ட்டாய நட்சத்திரத்தில். இந்த போர்ட்டாய நட்சத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி பொறுத்த வரைக்கும் அது 7ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி, கேந்திரஸ்தான அதிபதி குரு. அப்போ திருமணமாகறதுக்குள்ள திருமணம் நடக்கிறது, இது வரைக்கும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்களுக்குலாம் இப்போ திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எப்பவுமே சனீஸ்வரன் குருவோட நட்சத்திரத்திலேயோ குரு சனீஸ்வரன் நட்சத்திரத்திலேயோ வர்றது நல்லது தான். இந்த வக்ரமாக வர்றதுனால அந்த குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஒரு அதை வந்து செயல்பாடுகளை எல்லாம் மாற்றுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதேமாதிரி அவங்களுடைய அந்த வம்பு வழக்குகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். குழந்தைகளுக்கான ஒரு கல்வியிலையோ அவங்களுக்கு ஒரு வேலைக்காகவோ முன்னேற்ற பாதையில் போகக்கூடியது இருக்கும். கல்வியில் வந்து வளரக்கூடிய ஒரு காலகட்டம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா சனீஸ்வரன் அந்த நட்சத்திரம் இருக்கிறதுனால. ராகு நட்சத்திரத்துக்கு வர்றப்ப வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக ஒரு முன்னேற்றம் கொடுப்பாரு, தொழில் ரீதியாக முன்னேற்றம் கொடுப்பாரு, அது வேகமான ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும். ரெண்டு வக்கர சேர்ற வக்கரகிரகத்தினோட நட்சத்திரத்தில் சேர்றப்ப ஒரு வேகமான வளர்ச்சியும் கொடுக்கும். சில நேரங்கள் ராகு வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரனுடைய சேர்றப்ப ஏமாற்றங்களையும் செய்வார். அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எது ஒன்றுலையும் கொடுக்கல் வாங்கல் இருக்கிறவங்க, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏமாற்றத்தை சந்திக்கிற மாதிரி வரும். அதேமாதிரி பதவியில் இருக்கிறவங்க அதில் எல்லாம் ஏமாற்றமாக கூடுதல் பொறுப்புகள் மூலமாக ஒரு கூடுதல் பொறுப்புகள் வரும். ஒரு வேலையிலேயே இருக்கிறவங்க, உயர் பதவியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூடுதலான வேலைகள் அதிகமாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட பேர் அவமானங்கள் சந்திக்கூடியது இருக்குது. அது ஒரு சின்ன ஏமாற்றம் இருக்குது. அந்த ராகு நட்சத்திரத்தில் வர்றப்ப மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். கன்னிராசி பொறுத்த வரைக்கும் நல்ல சனீஸ்வரன் வந்து வக்கரமாக இருக்கிறது அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சரி செய்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒழுங்குபடுத்தி கொண்டு போகக்கூடியது தான். எல்லா விதத்துலேயுமே, ஒரு குடும்பத்துலேயும் சரி, வேலைகளையும் சரி, ஒரு தொழிலையும் சரி, எல்லாமே ஒரு ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. அப்போ புரிதல் அப்படிங்கிறது இப்போ நிறைய கிடைக்கும். வக்கரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அதீத பற்று வந்து உருவாகும். அப்போ அதில் எல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. அது உபஜயஸ்தானம்ங்கிறதுனால அந்த தேவையான நன்மைகளுக்கு உண்டானதெல்லாம் அவங்க வந்து செய்வாங்க. அப்போ அந்த செயல்பாடுகள் வந்து நல்லது தான். வழிபாடுகள் வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயில் சென்று வழிபாடு செய்துட்டு இருக்கணும், பைரவர் கோயில் சென்று வழிபாடு செய்துட்டு இருக்கணும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சென்று வழிபட்டு வரலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சாந்தமான தெய்வங்களை வழிபட்டு வர்றது, அது விநாயகர் வழிபாடு தினமும் வச்சுக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சித்தர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, தியானங்கள் பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து மன அமைதியை அவங்க வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலான நன்மைகள்லாம் பெறக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி வழிபாடுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் தான தர்ம காரியங்கள் செய்துட்டு இருக்கணும். சனீஸ்வரன் சொல்கிறதே நம்ம வந்து ஏழை கூலி தொழிலாளிகளையும் ஏழையாக இருக்கக்கூடியவங்களும் தான், ஒரு மாற்றுத்திறனாளிகள் அப்படி. அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கெல்லாம் உதவிகளை செய்கிறது, பொருளாதார உதவி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வஸ்திர தானம், அன்னதானம் கொடுக்கறது, அவங்க குழந்தைகளுக்கு ஒரு கல்விக்கு உதவி செய்கிறது, ஒரு வேலைக்கு உதவி செய்கிறது, வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை நம்ம வாங்கி கொடுக்கறதோ, இந்த மாதிரிலாம் நல்ல செயல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யணும். அதெல்லாம் இப்போ செய்துட்டு இருக்கிறப்ப மனசார செய்கிறப்ப அது வந்து சனி பிரீத்தி ஆகும். அதே மாதிரி கோயில் இடிந்த கோயில்கள் புனரமைக்கிறது, கும்பாபிஷேகத்துக்கு தேவையான உதவிகளை செய்கிறது, மேனுவலாக கூட செய்யலாம். இப்போ அந்த மாதிரிலாம் செய்துட்டு வர்றப்ப சனி பிரீத்தி ஆகும். தேவையில்லாத சனீஸ்வரனால சங்கட்டங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீர்க்கும். ஒரு எவ்வளோ வழிபாடுகள் இருந்தாலும் கூட தான தர்ம காரியங்கள் எடுக்கணும். அதே மாதிரி முதியோர்களுக்கெல்லாம் ஒரு அன்னதானம் செய்துட்டு இருக்கிறது சிறந்த பலன்கள்லாம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மருத்துவத்துக்கு தேவையான உதவிகளை செய்கிறது, அந்த மாதிரியெல்லாம் வந்து விபத்தில் காயமடைஞ்சவங்களுக்கு நம்ம தேவையான உதவியை செய்கிறது, அது ஒரு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப மனசார செய்கிறப்ப ஒரு திடீர்னு ஒரு இடத்துல தேவைப்படுற இடத்துல நம்ம செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் சனி பிரீத்தி ஆகும். அதோடு அந்த கெட்டதெல்லாம் போயிடும். அப்போ கன்னிராசி பொறுத்த வரைக்கும் சனீஸ்வரன் வக்கர நிலைமையிலும் நல்லா தான் செய்துட்ருக்காரு. அந்த வழிபாடுகள் இருந்தாலும் தான தர்ம காரியங்களையும் நிறைய செய்துட்டு இருக்கிறப்ப இன்னும் பலன்கள் வந்து நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.